दर्शि वर्षिः।
हरे ओम हरे ओम।
शन्नो देवीरभीष्टय आपो भवन्तु
भेदजे।
संयोरभिश्रवन्तु नः।
हरे ओम हरे ओम।
त्रदाभो गौबीनदण्डधर दक्षिण अस्तमीडे।
असः श्रीमते महादेवताभ्यो नमः। स देवदेवोत्तमाः शिवस्तोत्रप्रिये शिवस्तोत्रमवतार्य।
ॐ रत्नैः कल्पितमासनो हिमजलैः स्नानं च दिव्याम्बरां नानारत्नविभूषितां मृगमतां मोधाङ्गिौ चन्दनं जाते चम्पकबिल्वपत्ररचितं पुष्पं च धूपं तथा दीपं देवदयानिधे पशुपतेः हृत्कल्पितौ गृह्यताम्।
असः देवी स्तोत्रप्रिये कामाक्षि प्रीत्यर्थे कामाक्षि देवी स्तोत्रमवतार्य।
ॐ कल्पानोगः पुष्पजालविलसन् नीलालकां मातृकां कान्तां कञ्जदलेक्षणां गलिमल प्रध्वंसिनीं कालिकां काञ्ची हारदामसुभगां काञ्चीपुरी कामाक्षीं गरिकुम्भसन्निगुपतां वन्दे महेशप्रियां।
असः देवदेवोत्तमाः श्रीमन्नारायण स्तोत्रप्रिये श्रीमन्नारायण कृष्णनारायण स्तोत्रमवतार्य।
शान्ताकारं भुजगशयनं पद्मनाभं सुरेशं विट्वाकारं गणेशघट्टं मेघवर्णं शुभाङ्गं लक्ष्मीकान्तं कमलहयनं योगनिद्यान्तरम्यं वन्दे विष्णुभरवरभयं सर्वलोकैकनाथो।
அம்பாளுக்கும் இங்க இருக்கிற பரிவார தெய்வங்களுக்கும் தியானம்னு சொல்லக்கூடிய வகையில் அம்பாளை புகழ்ந்து பாடின ஸ்தோத்திரங்கள் எல்லாம் சமர்ப்பணம் செய்யப்பட்டு அதுக்கப்புறம் இதிகாச புராணங்கள் எல்லாம் அம்பாளுக்கு சொல்லணுமா. முதல்ல ராமாயணத்தினுடைய ஸ்தோத்திரமானது அம்பாளுக்கு சமர்ப்பணம் செய்யப்படுகிறது. ராமாயண ஸ்தோத்திர பிரியே ராமாயண ஸ்தோத்திரமோதார்யா.
ராமதபோவனாதிகவனம் திவ்யே ஜகத்காரணம் வைதேகி ஜடாயுமரணம் சுக்ரீவ சம்பாஷணம் வாளீ நிக்கணம் சமுத்திரதரணம் லங்காபுரே தகனம் பச்சாத் ராவண கும்பகர்ணஹரணம் இது ஸ்லோக ராமாயணம்.
அடுத்தபடியாக அம்பிகைக்கு மகாபாரத புராணமானது. ஓம் பவித்ராணாய சாதூனாம் விநாசாய ச துஷ்கிருதாம் தர்ம சம்ஸ்தாபனார்த்தாய சம்பவாமி யுகே. ஓம் பவித்ராணாய சாதூனாம் விநாசாய ச துஷ்கிருதாம் தர்ம சம்ஸ்தாபனார்த்தாய
சம்பவாகி யுகே யுகே.
ஓம் பவித்ராணாய சாதூனாம் விநாசாய ச துஷ்கிருதாம் தர்ம சம்ஸ்தாபனார்த்தாய சம்பவாமி. மகாகணபதி விநாயக பெருமானுடைய ஸ்தோத்திரம், தமிழ் ஸ்தோத்திரமானது விநாயக பெருமானுக்கு சமர்ப்பணம் செய்யப்படுகிறது.
கணபதி என்றிட கலங்கும் வல்வினை, கணபதி என்றிட காணலும் கைதலும், கணபதி என்றிட கருமம் ஆதலால், கணபதி என்றிட கவலைகள் தீருமே. குணமான செயல்களிலே இடையூறுகள் நீங்கவே கணநாதன் பாதம் நினை மனமே. மங்கள மகா கணபதே நமோ நமஹ.
சுப்பிரமணிய ஸ்தோத்திரம் அமதார்ய.
ஓம் வந்தே சிந்தூரகாந்தேம் சரவிபினபவோ ஸ்ரீமயூரதிரூடோ ஷட்வக்திரம் தேவநாதோ மதுரைபுதனயா வல்லபம் துவாதசாக்ஷோ தேவானோ கிருபானோ கதாः சவயோः சவ்யஸ்தேஹி சாபம் வஜ்ரசரோஜகடகமபீபர மஞ்சேர்ததானோ. எருமையில் ஏறி விளையாடு முகம் ஒன்று, விளையாடு முகம் ஒன்று, ஈசருடன் ஞான மொழி பேசு முகம் ஒன்று, ஈசருடன் ஞான மொழி பேசு முகம் ஒன்று, கூறும் அடியார்கள் வினை தீர்த்த முகம் ஒன்று,
முகம் ஒன்று, குன்றுருக வேல் வாங்கி நின்ற முகம் ஒன்று,
குன்றுருவ வேல்
வாங்கி நின்ற முகம் ஒன்று,
மாறுபடு சூரரை வதைத்த முகம் ஒன்று, வதைத்த முகம் ஒன்று,
வள்ளியை மனம் புணர வந்த முகம் ஒன்று, வள்ளியை மனம் புணர வந்த முகம் ஒன்று,
ஆறுமுகமான பொருள் நீ அருள வேண்டும்,
நீ அருள வேண்டும். ஆதி அருணாச்சலம் அமர்ந்த பெருமானே, ஆதி அருணாச்சலம்
அமர்ந்த பெருமானே,
அமர்ந்த பெருமானே.
வெற்றிவேல் முருகனுக்கு
அரோகரா.
வீரவேல் முருகனுக்கு
ஹரஹரோ ஹர.
ஞானவேல் முருகனுக்கு
ஹரஹரோ ஹர.
தேவி திராவிட தியானம் மமதார்ய. ஓம் ஆத்தாளே எங்கள் அபிராமவள்ளியை அண்டமெல்லாம் பூத்தாளை மாதுளம்பூ நிறத்தாளை புவியடங்க காத்தாளை கையில் பாசாங்குஷம் கரும்பும் வில்லும் அம்பும் சேர்த்தாளை முக்கண்ணியை தொழுவார்க்கு ஒரு எங்குமில்லையே. தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வு அறியா மனம் தரும்
தெய்வ வடிவம் தரும் நெஞ்சிலே வஞ்சமிலா இனம் தரும் நல்லனை எல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கே கணம் தரும் பூங்குழலால் அபிராமி கடை கண்களே.
ஓம் சிவத்தியானம் அவதார்ய. ஓம் பூழியர்கோன் வெப்பொழித்த புகலியர்கோன் கழல் போற்றி. பூழியர்கோன் வெப்பொழித்த புகலியர்கோன் கழல் போற்றி. ஆழிமிசை கல்மிதப்பில் அணிந்த பிரானடி போற்றி. ஆழிமிசை கல்மிதப்பில் அணிந்த பிரானடி போற்றி. வாழி திருநாவலூர் வன்தொண்டர் பதம் போற்றி. வாழி திருநாவலூர் வன்தொண்டர் பதம் போற்றி. ஊழி வழித்திருவாதவூரர் திருத்தாள் போற்றி போற்றி. ஓம் தேவி கானப்பிரியே தேவி கானமமதார்யா. ஓம் அம்பா சம்பவி சந்திரமௌலி ரபலா பர்ணா உமா பார்வதி காளி ஹைமமதி சிவா த்ரிநயனி காத்யாயனி பைரவி சாவித்ரி நவயவ்வனா சுபஹரி சாம்ராஜ்யலக்ஷ்மி பிரதா சித்ரோபே பரதேவதா பகவதி ஸ்ரீராஜ ராஜேஸ்வரி. ஓம் ஐகிரி நந்தினி நந்தித மேதினி விஸ்வ வினோதினி நந்தனுதே கிரிவரவிந்திய சிரோஜினி வாசினி விஷ்ணு விலாசினி ஜிஷ்ணுனுதே பகவதி ஹேசினி கண்ட
குடும்பினி குடும்பினி பூரி கிருதே ஜய ஜய ஹே மகிஷாசுர ரம்யகபர்த்தினி சைலசுதே.
பூரி சுரவரவர்ஷினி துர்தரதர்ஷினி துர்முகமர்ஷினி ஹர்ஷரதே திரிபுவனமோஷினி சங்கரதோஷினி கில்மிஷமோஷினி கோசரதே தனுஜனிரோசினி திதிசுதரோசினி துர்மதசோஷினி சிந்துசுதே.
ஜய ஜய ஹே மகிஷாசுரமர்த்தினி ரம்யகபர்த்தினி சைலசுதே.
பூத்தவளே புவனோ
நான்கையும் பூத்தவனோ காத்தவளே
பெண் கறந்தவளே
கடை கந்தனுக்கு
மூத்தவளே எங்கள் மூவா
முகுந்தற்கு
இளையவளே
மாத்தவளே
உன்னையன்றி மற்றோர் தெய்வம்
இப்பதே.
தனம் தரும்
கல்வி தரும் ஒரு நாளும் தளவரியா மனம் தரும் தெய்வ வடிவம் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும் நல்லனை எல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கே கணம் தரும் பூங்குழலால் அபிராமி கடை கண்களே அபிராமி கடை கண்களே அபிராமி கடை கண்களே.
ஓம் சக்தி
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
ஓம் ஆதிபராசக்திக்கு
ஜெகதம்பிகையே.
எல்லாம் வல்ல விநாயக பெருமானுக்கு பிடித்ததான ஹம்சத்வனி ராகமானது சமர்ப்பணம். ஹம்சத்வனி ராகம். எல்லாம் வல்ல அம்பிகைக்கு பிடித்ததான ஆனந்த பைரவி ராகம்.
எல்லாம் வல்ல விநாயகப் பெருமானுக்கும் பரிவார தெய்வங்களுக்கும் பிடித்ததான தாளம் ஆதி தாளம். எல்லாம் வல்ல அம்பிகைக்கு பிடித்ததான மிஸ்ர தாளம். ராகமும் தாளமும் சேர்ந்து நோட். ராகமும் தாளமும் சேர்ந்து காவடி சிந்து. ஓம் ராஜா பிரஜட்டதாஹினே நமோ வயம் வை சர்வநாஜ குர்மஹே சமேன் காமான் காம காமாய மக்யோः காமேஸ்வரோ வை ஸ்ரவணோ ததாதி குபேராய வை ஸ்ரவணாய மகாராஜாய நமः. ஓம் சக்தி பராசக்தி தேவே நமः. சமஸ்த மங்கள ராஜோபசார கர்ப்பூர நீராஞ்சனம் சமர்ப்பயாமி. அஸ்மன் மகாதேவி நமः. பிரார்த்தனானே சமர்ப்பயாமி. சர்வமங்கல மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே த்ர்யம்பகே கௌரே நாராயண நமோஸ்துதே. மகாதேவ்யை நமः. சமஸ்தோபசாரான் சமர்ப்பயாமி. மந்திரஹீனம் கிரியாஹீனம் பக்திஹீனம் உதாசனः யத்பூஜிதம் மயா பரிபூர்ணம் ததஸ்து மே. அன்னதா சரணம் நாஸ்தி துமேவ சரணம் மம. தஸ்மாத் காருண்ய பாவேன ரக்ஷ ரக்ஷ காமாட்சி காமாட்சியம்பிகாஜி நமः. அநேக கோடி பிரார்த்தன நமஸ்கார புஷ்பாஞ்சலிம் சமர்ப்பயாமி. எல்லாம் வல்ல அம்பிகை பெரும் கருணையாலே இன்றைய தினம் அம்பிகையினுடைய முதல் கால யாக வேள்வியானது சிறப்புற நிறைவு பெற்று நாளை காலை சரியாக 6 மணிக்கு மங்கள இசையோடு இரண்டாம் கால யாக வேள்வியானது சிறப்புற துவங்கி பத்திரிகையில் குறித்த வண்ணம் காலை 8:05 மணிக்கு மேல் 9:30 மணிக்குள்ளாக நமது ஆலயத்தினுடைய சபந்தன மகா கும்பாபிஷேக பெருஞ்சாந்தி பெருவிழாவானது சிறப்புற நடைபெற இருக்கின்றது. ஆகையால் அனைத்து பக்த கோடிகள், ஆலயத்தை சார்ந்த பொதுமக்கள், ஊர் மக்கள் அனைவரும் இந்த வைபவத்திலே கலந்து கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். தற்பொழுது அன்னப்பிரசாதமானது யாகசாலையிலே வழங்கப்பட இருக்கின்றது. சதமானம் பவதி சதாஜ புருட சதேந்திரியாஜுக்ஷேவேந்திரியே பிரதிஷ்டதி ரோச்சனோ ரோச்சமான சோபன சோபமான கல்யாணஹ. வான்முகில் வளாது பெய்க, மணிவளம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாதீர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் ஒங்குக, நற்றவம் வேள்வி மெல்க, மேன்மைகோள் சைவ நீதி வைணவ நீதி விளங்குக உலகமெல்லாம். மரணம பார்வதி பதஜே ஹரஹர மகாதேவா. அஸ்மன்னே மகா காமாட்சிம்பிகா பிரதமதின பிரதமகால யாகசால பூஜா ஆராதன வரப்பிரசாத சித்திஹி ரஸ்து ததாஸ்து. முதல் கால பிரசாதங்கள்.